நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாலை நிலங்களால் சூழப்பட்ட ஒரு தேசம். அந்த தேசத்தில் ஒரு பெண் தன்னுடைய ஒரே ஒரு மகனுடன் வாழ்ந்து வந்தாள். அவளிற்கு ஒரு கண் கிடையாது. தன் மற்றைய கண்ணை வைத்து கொண்டுதான் வாழ வேண்டிய நிலை. கணவரின் இழப்பிற்கு பிறகு அவளது சுவாசத்தின் ஒவ்வொரு மூச்சும் தன் மகனின் எதிர்கால வாழ்வு பற்றியதாகவே இருந்தது. தன்னிடம் இருந்த சொத்துக்களில் ஒரு பகுதியை விற்று மகனை ஒரு நல்ல தரமிக்க பாடசாலையில் சேர்த்தாள். மீதி இருந்த சொத்தை தன் மகனின் கல்வி தொடர்பான செலவுக்கு தயார் செய்திருந்தாள். நல்ல ஒழுக்கமிக்க மகன், இரக்கமானவன், புத்திசாலியும் கூட. ஊரில் எல்லோரும் புகழும் வண்ணம் அவன் செயற்பாடுகள் இருந்தன. பாடசாலையில் முதல் தரத்தில் சித்தி எய்துபவன் அவன். காலங்கள் உருண்டன. ஒரு முறை அவன் மிக சிறந்த பொறுப்பேற்றினை ஈட்டி அந்த பிரதேசத்திற்கு அவனது பாடசாலைக்கு பெருமை சேர்த்தான். இந்த செய்தியை அறிந்த உடனேயே அந்த தாய் ஆவலுடன் பாடசாலையை நோக்கி ஓடினாள். மகனின் வகுப்பறை எது என்று அறிந்து அங்கு சென்று அவனை வாரி அணைத்து முத்தமிட்டாள். இறைவனை புகழ்ந்து தள்ளினாள். அத்தோடு மட்டுமல்லாமல் சந்தோஷத்துடன் வீட்டுக்கு வந்து அவனுக்கு பிடித்தமான உணவுகளை தயாரிக்க ஆரம்பித்தாள். மகனின் வரவை எதிர்பார்த்து விழிமேல் விழி வைத்து காத்திருந்த தாய் மகன் வந்தவுடன் வாஞ்சையுடன் அருகில் சென்றாள். ஆனால் மகன் முகத்தை திருப்பிக் கொண்டான். தாயுடன் பேசவில்லை. நேராக அறைக்குள் சென்று படுத்து விட்டான். அவளிற்கு ஒன்றுமே புரியவில்லை. பதற்றத்துடன் ஓடிச் சென்று என்னவென்றாள் கவலையுடன். மகன் சொன்னான், நீ ஏன் பாடசாலைக்கு வந்தாய்? அங்கு அழகான பணக்காரர்கள் மட்டுமே வருவார்கள். நீயோ குருடி. என் நண்பர்கள் என்னை குருடியின் மகன் என கூப்பிடுகின்றனர். இது எனக்கு பெரிய அவமானம், வெட்கம். இதன் பின்னர் நீ என் பாடசாலை பக்கமே வராதே என்று கத்தினான் கோபமாக. அதிர்ந்து போனாள் தாய். ஆனாலும் மகனின் சந்தோஷம் கருதி இனி அவ்வாறு நடக்காது என்று சத்தியம் செய்தாள். இப்போது அவனது சுவாபம் மேலும் மாறுபட ஆரம்பித்தது. தன்னை தேடி வரும் நண்பர்கள் முன் வர வேண்டாம் என தாயை எச்சரித்தான். அவள் கண்கலங்க சரி என்றாள். பின்னர் சில நாட்கள் சென்ற பின் தனக்கு குருடியுடன் இருப்பது வெட்கம் என்றும் தன் ஹாஸ்டலில் தங்கி படிப்பதாகவும் சொன்னாள். ஒரு நாள் வீட்டை விட்டு வெளியே சென்று விட்டான். அவள் கதறி துடித்தாள். தினமும் தன் மகனை நினைத்து. இறுதி பரீட்சையில் பாஸாகி மருத்துவக் கல்லூரிக்கு மகன் தேர்வானதா அவளிற்கு தெரிய வந்தது. தலைநகர் சென்று படிக்க வேண்டும், நிறைய செலவாகும். தனது மிகுந்த மிகுந்த அனைத்து சொத்துக்களையும் விற்று மகனிற்கு அனுப்பி வைத்தாள். ஐந்து ஆண்டுகள் பறந்து சென்றன. இப்போது அவனது மகன் அவளுடைய மகன் ஒரு மருத்துவர். அவனை பார்க்க அவள் பல முயற்சிகளை மேற்கொண்டும் எதுவுமே பயனற்று போயின. ஒரு கடிதம் மகனிடமிருந்து வந்தது. அதில், அம்மா, நான் இப்போது இந்த நாட்டில் உள்ள சிறந்த வைத்தியர்களில் ஒருவன். குடியிரு குருடியின் மகன் வைத்தியன் என்பது தெரிந்தால் என்னுடைய கௌரவம் பாதிப்படையும். ஆதலால் நான் இந்த நாட்டை விட்டும் உன் பார்வையை விட்டும் கண்காணாத தேசம் செல்கிறேன். இதுதான் அந்த கடிதத்தின் வரிகள். துடிதுடித்து போனாள் தாய். சில வருடங்கள் கடந்தன. முதுமையும் வறுமையும் அவளது ஒற்றை கண்ணுமே அவளிடம் எஞ்சி இருந்த சொத்துக்கள். பசி காரணமாக ஒரு பணக்கார வீட்டில் ஆயாவாக தினமும் வேலை செய்து வந்தாள் அந்த தாய். அந்த வீட்டின் எஜமானன் இளம் வயதினவன், நல்ல இலகிய குணம் படைத்தவள்.
இலட்சியமிக்கவள். அவளும் ஒரு வைத்தியராகவே இருந்தாள். இந்த தாயை தனது தாயாக நேசித்து போஷித்து வந்தாள். எல்லாம் நன்றாகவே நடந்தன. அவளது கண் கணவன் அமெரிக்காவில் இருந்து திரும்பி வந்தான். தனது எஜமானியின் கணவர் வருகிறார் என்பதால் வாய்க்கு ருசியாக நல்ல உணவுகளை தயார்படுத்தி வைத்திருந்தாள் அந்த குருட்டுத்தாய். வீடு வந்த அவளது கணவன் சில நாளிகையின் பின்னர் சாப்பிட அமர்ந்தான். உணவை ஆசையாக வாயில் அள்ளி திணித்தான். திடீரென்று அவன் முகம் மாறியது. கருமை அவன் முகத்தில் அப்பிக்கொண்டது. சடாரென்று தனது மனைவியின் முகத்தை பார்த்து கேட்டான், இதை நீ சமைத்தாயா என்று. மனைவி குழப்பத்துடன் இல்லையே என்றாள். அப்படியானால் யார் சமைத்தது? இது அவனது இரண்டாம் கேள்வி. வீட்டு வேலைக்காரிதான் சமைத்தாள் என்றாள் மனைவி. உடனே அவன் எழுந்து அடுப்படிக்கு சென்று எட்டி பார்த்தான். உள்ளே அவனது குருட்டு தாய். அதிர்ந்து போனார்கள் இருவரும். இவள் இன்னும் இங்கேயோ எனும் ஆத்திரமும் வெறுப்பும் அவன் மூளையை ஆட்டுவித்தது. என் மருமகளா, என் எஜமானி என்ற சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அந்த தாயின் இதயத்தை நிரப்பின. உணர்ச்சிகளால் இருவருமே பேசவில்லை. மீண்டும் சாப்பாட்டு அறைக்கு வந்து வைத்தியன் சொன்னான் தன் மனைவியை பார்த்து, இந்த குருடியை உடனடியாக சென்று வேறெடுத்து எங்கேயாவது விட்டுவிடு. கண் காணாத இடத்தில் கத்தினான். அவன் சத்தம் அடுப்படியில் நின்ற அந்த அபலத்தாயின் இதயத்தில் முட்டி மோதி நின்றது. துவண்டு போனாள். வாழ்க்கையை இதற்கு பிறகும் வாழ வேண்டுமா என்று எண்ணி அழுதாள். தனது கணவனின் பிடிவாதமும் கோபமும் ஆவேசமும் எல்லை மீறி சொல்லவே அவனுடைய மனைவி அந்த பெண் வைத்தியர் வேறு வழியின்றி அவளிற்கு போதுமான பணத்தினை வழங்கி பல நூறு கிலோமீட்டர் தூரத்தின் முன்பு அவள் வாழ்ந்து வந்த அதே இடத்திற்கு மீண்டும் அனுப்பி வைத்தாள் அழுகையுடன். காலம் மீண்டும் வேகமாக அசைந்தது. இப்போது அந்த வைத்தியனின் தலைமயிர்கள் பழுக்க ஆரம்பித்தது. உடனே உடல் பலம் சற்று சோர்ந்தும் போய்விட்டன. கணவனின் தொடர்பான சுய நலன் மற்ற மறைத்தல் போன்ற காரணங்களால் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அந்த வைத்தியரான மனைவியும் இவனை விவாகரத்து செய்துவிட்டு இன்னொருவரை மறுமணம் புரிந்து கொண்டாள். இப்போது வைத்தியரிடம் பணத்தை தவிர வேறு எதுவும் இருக்கவில்லை. தனி மரமாக எதிர்காலங்கள் சுழிமையான நிலையில் ஆறுதற்கு கூட தலைவரிட யாருமே இன்றி தனி மரமாக நின்றான். மெல்ல மெல்ல தன் தாயின் செய்த துரோகங்களை, அநியாயங்களை, நோகடிப்புகள் அவன் உள்ளத்தை வந்து உசுப்ப ஆரம்பித்தன. ஒரு முறை நடுநிசையில் எழும்பி அம்மா என்று கத்தி அழும் அளவிற்கு அவனிற்கு தனது பாவங்களின் பாரம் புரிந்தது. ஒரு நாள் காலை அவன் தொலைபேசிக்கு ஒரு செய்தி வந்தது. அவனது தூரத்து உறவினர் ஒருவர் பேசினார். உன் தாய் தள்ளாத வயதில் மரணிக்கும் தருவாயில் ஸ்கராத் என்னும் நிலையில் இருக்கிறாள் என்பதே அந்த செய்தி. உடனடியாக அவன் தனது காரில் கிளம்பி தாய் இருக்கும் இடத்திற்கு சென்றான். அவன் சென்றபோது அவளது உயிர் பிரிந்து விட்டது. போன நிலையில் அவளை கட்டிலில் கிடத்தி வைத்திருந்தனர். இப்போது அம்மா என்று கத்தி கதறினான். கண்ணீர் விட்டான். ஜனசாவை நல்ல முறையில் அடக்கம் செய்ய உதவினான். இப்போது ஒரு கடிதத்தை அவனது உறவுக்காரர் கொடுத்தார். தான் மறைந்த பின்னர் மகன் வருவானாக இருந்தால் மட்டும் கொடுக்குமாறும் இல்லையெனில் எரித்து விடுமாறும் தாயார் கடைசி தருவாயில் வேண்டிக் கொண்டதாகவும் அவர் சொன்னார். பிரித்து வாசித்தான். அவன் கண்களில் இருந்து வழிந்த கண்ணீர் அந்த பாலைவனத்தையே சகதியாக மாற்றியது. அதில் இருந்த வரிகள் இதுதான்.
அன்பின் மகனே, எனக்கு தெரியும் என் உருவத்தை பார்ப்பது உனக்கு ஒருபோதும் பிடிக்காது என்று. அதனாலேயே என்னுடைய மரணத்துக்கு பிறகும் நீ வந்தால் இதை மட்டும் கொடுக்கும்படி சொன்னேன். மற்றபடி எனது அன்பு என்றும் மாறாதது. அது இறைவனிற்கு மட்டுமே தெரிந்த விஷயம். மகனே, நான் குருடிதான். உனக்கு குருடி தாய் இருந்திருக்க கூடாதுதான். உனக்கு எனக்கு உன் உள்ளம் புரிகின்றது. உனது உள்ளத்து உணர்வுகளை நான் பெரிதுமே மதிக்கின்றேன். நான் உன்னை சபித்தது கிடையாது, ஏன் கோபப்பட்டது கூட கிடையாது. எனக்கு ஒரு வாழ்க்கை வேண்டும் என்று இருந்தால் நான் இன்னொரு திருமணம் முடித்து நன்றாக வாழ்ந்திருப்பேன். உனக்காகவே நான் வாழ்ந்தேன். அதை நீ புரிந்து கொள்ளாமல் போய்விட்டாய். மகனே, உனக்கு தெரியுமா நான் ஏன் குருடியானேன் என்று? அப்போது உனக்கு சின்ன வயது. பாதையில் நீ நின்று விளையாண்டு கொண்டிருந்தாய். ஏதோ ஒரு பொருள் உன் கண்களில் பட்டு உன்னுடைய ஒரு கண் குருடாகிவிட்டது. வைத்தியர்கள் இன்னொரு வெண்படலம் இருந்தால் மட்டுமே உன் பார்வையை மீண்டும் கிடைக்க வைக்கலாம் என்று சொன்னார்கள். என்ன செய்வதென்று தெரியவில்லை. நேரமும் போதாது. அதனால் என்னுடைய ஒரு கண்ணை உடனடியாக தானம் செய்து உனக்கு பார்வை கிடைக்கச் செய்தேன். எனது கண்மணியே இன்று உன் கண்களாக இருக்கின்றது. நீ இந்த உலகத்தை வாழ்க்கையை பார்ப்பதும் அந்த கண்களாலேயே. உனக்கு இதுவும் அவமானம் என்றால் உனது வலது கண்ணை பிடுங்கி எறிந்துவிடு. ஏனென்றால் அது ஒரு குருடியின் கண்ணல்லவா? இல்லை, மனம் இருந்தால் அப்படியே விட்டுவிடு. அந்த கண்களால் நான் உன்னை பார்த்து கொண்டிருப்பேன். இப்படிக்கு என்றுமே உன் அன்புள்ள குருட்டு அம்மா. அன்பு நண்பர்களே, அம்மா எனும் மொழி தரும் அங்கீகாரமும் அன்பும் உலகின் எந்த சொல்லுக்கும் இல்லை. அன்னை காட்டும் அன்பும் கூடுதல் அக்கறையும் தர உலகில் வேறு எந்த உறவும் கிடையாது. இணையான உள்ளமும் கிடையாது. ஆகையால் தாய்மையை மதிப்போம், தாய்மையை போற்றுவோம். கண்டிப்பா இது ஒரு கண்ணீர் பதிவு தான். இந்த பதிவை கேட்டதுக்கு அப்புறம் நிச்சயமா ஒவ்வொரு மகனுக்கும் புரிய வந்திருக்கும். தான் வந்து வாழ்க்கையில ஏதாவது தவறு செஞ்சிருந்தீங்க அப்படின்னா இனிமேல்ட்டு வந்து தவறு செய்யாதீங்க. ஏன்னா அவனுடைய கண்ணு போனது வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசுல அவனுக்கே அது தெரியாது. அவங்க அம்மாவோட கண்ணு தான் அவனுக்கு எடுத்து வச்சிருக்குன்னு. குருட்டு தாய் நமக்கு வந்தா எல்லாரும் அசிங்கப்படுத்துவாங்க, பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் படிச்சு பெரிய ஆளாகி டாக்டர் ஆகி கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறமும் கடைசி நேரத்துல வந்து விரட்டி விட்டான். அந்த பாவம் எல்லாம் சேர்ந்து தான் அவனுக்கு தனி மரமா கடைசி காலத்துல நிக்க வச்சுது. கடைசி நேரத்துல இந்த விஷயம் தெரியும் போது அவன் கண்ணுல இருந்து வர்ற கண்ணீரை பாத்தீங்களா? அதுக்குதான் வாழும்போதே வந்து பாத்தீங்கன்னா யாருக்குமே நல்லது செஞ்சிடணும். செத்ததுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் என்னதான் அழுது புரண்டாலும் அவங்களுக்கு என்ன தெரியவா போகுது? அதனால வாழும் தெய்வங்களை நம்ம மதிக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக்.